அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து என்ஜாய் போத்தோஸு, அதாவது என்ஜாய் மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. மணி பிளான்ட்லேயே நிறைய வெரைட்டிங்க இருக்குதுங்க. இது வந்து என்ஜாய் போத்தோஸு. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக வச்சிங்கன்னா போதுங்க. பாருங்க, இந்த மாதிரி புஸ்ஸியாக அழகாக வந்துருங்க. நல்லா ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். மண் கொஞ்சமாக தொழு உரம், அதாவது மாட்டு சாணியோ ஆட்டு சாணியோ மக்குனது, அதுக்கப்புறமா வந்து கோகோபீட் போட்டு நீங்கள் கலந்து ஹேங்கிங் பண்ணலாம், அல்லது கீழே வைக்கலாம், சிட் அவுட்டில், போர்ட்டிகோவில், கார் செட்டில், இந்த மாதிரி எங்கே வேணாலும் வைக்கலாம். நம்ம வீடு சிமெண்ட் சீட்டு தான் அல்லது ஓட்டு வீடு அப்படின்னாலுமே ஹேங்கிங் அழகாக பண்ணி விடலாங்க. வீடு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து மார்பிள் குயினு இந்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஒரு செடி மாதிரி நீங்கள் புஸ்ஸியாக நல்லா வளர்க்கலாங்க. நம்ம மாதம் ஒருக்கா கொஞ்சமாக உரம் போட்டுக்கிட்டு மண்புழு உரம் போடலாம், காய்கறி வேஸ்ட்டு அந்த மாதிரி எது வேணாலும் போடலாங்க. மணி பிளான்ட்டு நல்லா வளருங்க. இது வந்து மார்பிள் குயின். இது கோல்டன் போத்தோஸ். பார்த்தீங்களா, சின்ன செடி வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா புஸ்ஸியாக வளர்த்தி எடுக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அழகழகாக வளர்த்தி எடுக்கலாங்க. வந்து நம்ம இப்படி ஸ்டிக் வச்சு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி பெரிய பெரிய இலையாக வளர்த்தி எடுக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது மார்பிள் குயினு, எவ்வளோ பெரிய இலையாக வருது பாருங்கள். இது வந்து கோல்டன் போத்தோஸு. மார்பிள் குயின் பாருங்கள், எவ்வளோ பெரிய இலைன்னு. அழகாக தோட்டம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இயற்கை நம்மளை நல்லா வச்சுருக்கும்.